ஹலோ வீவர்ஸ், ஐயனார் துணை நெக்ஸ்ட் வீக் நியூ ப்ரோமோ. பயங்கர கோவத்தில் இருக்காங்க சோழன். போயிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட பயங்கரமாக வந்து கத்திட்டு வராங்க. இங்கே பாரு, நான் பொறுமையாக எத்தனையோ டைம் சொல்லி பார்த்துட்டு இப்பயுமே லாஸ்ட்டுன்னு நான் சொல்கிறேன். உண்மையிலே வந்து எனக்கு உன்னை பிடிக்கல. நான் உன்னை ஒரு தங்கச்சியாக மட்டும் தான் பார்த்தேன், ஒரு ஃப்ரெண்டாக மட்டும்தான் நான் உன்னை நினச்சேன். ஆனால் நீ வந்து உன் மனசில் இப்படி ஒரு ஆசையோடு இருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா நான் உன்கிட்ட அந்த மாதிரி பழகிருக்கவே மாட்டேன்றாங்க. ஒருவேளை நான் உன் மனசை கஷ கஷ்டப்படுத்தி இருந்திருந்தா என்ன மன்னிச்சிடுன்றாங்க. இனிமேலும் நான் உன்கிட்ட அப்படி நடந்துக்க மாட்டேன். இனிமேல் வந்து நம்ம பேச வேண்டாம், இதோட எல்லாமே முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி உன் இஷ்டத்துக்கு வருவியா, உன் இஷ்டத்துக்கு பேசுவியா? இப்போ வேண்டான்னு சொன்னால் விட்டு விலகிடணுமா? அப்படியெல்லாம் என்னால் விட முடியாது. நான் உன்னை உன் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன். நீ மட்டும் என்ன கல்யாணம் பண்ணிக்கலைன்னா உன் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்றாங்க. எனக்கு காதலிச்சு ஏமாற்றிட்டான்ட்டு. நீ என்ன லூஸா, லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க? நான் தான் சொல்கிறேன்ல, நான் வந்து அப்படி ஒரு எண்ணத்தில் இல்லைன்னு சொல்லிட்டு நீ ஏன் வந்து ஒரு மாதிரி கற்பனை பண்ணிக்கினா அதுக்கு நான் என்ன பண்ணிட்டோன்றாங்க. இங்கே பாரு, சட்டப்படி நீ தான் இப்படி நடந்துக்கணும்னு நான் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக இருக்குன்றாங்க. ஒழுங்காக எப்படி இருக்கணுமோ அப்படி நடந்துக்கோன்றாங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறது எல்லாமே பொய்ன்றாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் ஆகலை, சும்மா நீங்கள் நடிக்காதீங்கன்றாங்க. இங்கே பாரு, இந்த மாதிரி ஆளுக்கிட்டெல்லாம் எதுவும் பேசக்கூட முடியாதுன்றாங்க. என்ன சொல்ல வரன்றது கூட காது கொடுத்து கேட்காம உன் இஷ்டத்துக்கு நீயா ஒன்று பேசிகிட்டு இருக்க, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்லை, சும்மா அது இதுன்ட்டு என்னை டென்ஷன் ஏற்றாத அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போகிறாங்க. அப்புறமா பார்த்தா ஃபுல்லாகவே வந்து காயத்ரியுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அட்டங்கட்டிப்பாங்க. டேய் என்னடா ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களான்றாங்க. ஒழுங்காக விட்டுட்டா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா என்ன ஆகுவீங்கன்னே தெரியாது அப்படின்ட்டுலாம் சொல்லி கத்திட்டு இருக்காங்க. என்ன ஆனாலும் இன்றைக்கி நான் உங்கள் உன்னை விட்டுறதா இல்லைன்றாங்க. காயத்ரிக்கு கண்டிப்பாக ஒரு முடிவு தெரிஞ்சாகணுன்றாங்க. டேய் உங்களெல்லாம் பார்த்தா ஃப்ரெண்டு மாதிரி தெரியலடா அப்படின்ட்டு வேறு மாதிரி பேசவும் காயத்ரிக்கு கோவம் வந்து ச சோழன்கிட்ட வந்து சண்டைக்கு போகிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. அதோட இந்த ப்ரமும் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் சோழன் இந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.